அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் கொங்கு நாட்டு பகுதிகளில் மிகவும் பிரபலமாக பேசப்படுற சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பார்க்கலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில புதிதாக பொருள் மாற்றம் பெற்று பூஜையாயிட்டிருக்கு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ சிவன்மலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கயம். காங்கயத்துல இருந்து திருப்பூர் செல்லக்கூடிய பாதையில அமைஞ்சிருக்கு சிவன்மலை. சிவன்மலைங்கிறது ஒரு அழகான கிராமம். சிவன்மலையில மலை மேல அருளாட்சி புரிந்து வரக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த மலை மேல இருக்கக்கூடியதுதான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மலை மேல நம்ம கோயிலுக்கு உள்ள நுழைஞ்ச உடனேயே இடது பக்கமா ஒரு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பேழை தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லுவாங்க. இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் தன்னோட பக்தரோட கனவுல தோன்றி இந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு குறிப்பால உணர்த்துறாரு. அதை உணர்ந்து கொண்ட பக்தர் கோயில்ல வந்து தெரிவிக்கும் பொழுது அந்த பக்தர் கூறுறது சரிதானா அப்படின்னு சுவாமி முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்ததுக்கு அப்புறமா தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில அந்த பொருள் வைக்கப்படுது. இந்த பொருள் எவ்வளவு நாள் இந்த பெட்டியில வைக்கப்பட்டு பூஜை நடைபெறும் அப்படின்னா, வேறொரு பக்தரோட கனவுல முருகர் தோன்றி வேறொரு பொருளை உணர்த்துற வரைக்குமே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இருக்கக்கூடிய பொருளுக்கு தினமும் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கும். இது இவ்வளவு நாளுக்கு தான் வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு கால வரைமுறை ஏதும் இல்லை. இது ஏன் இவ்வளவு புகழ் பெற்றது அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் சமூகத்துல ஏதாவது ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றம் பெறும் பொழுது மக்கள் அதை ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி, அதாவது 26/9/2024 வியாழக்கிழமையன்று சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில சிவப்பு நிற புடவை வைத்து பூஜை நடைபெற்று வந்தது. அதற்கு முன்பு 17/8/2024 அன்று 2 இளநீர் வைத்து பூஜையாயிட்டு வந்தது. இப்போ என்ன பொருள் மாற்றம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா, 2024ஆம் வருடம் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மண் விளக்கு வைத்து பூஜை நடைபெற்று வருது. இந்த மண் விளக்கிற்கு தினமும் பூஜை நடைபெற்று வரும். கார்த்திகை தீபம் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய சிவன்மலை ஆண்டவன் உத்தரவிட்டிருக்காரு. இது அவர் என்ன உணர்த்துறாருன்னு யாருனாலையும் கணிக்க முடியாது. நடந்தது நடந்த பிறகுதான் நமக்கு எல்லாருக்குமே அது புரிய வரும். அது வரைக்குமே நம்மளுடைய சிறு முயற்சியாக நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகளை முடிஞ்சவரை அகல் விளக்குகளாக தான் வாங்குவோம். இருந்தாலும் மண் விளக்குகளை பயன்படுத்துறது நம்மளுடைய சுற்றுப்புறத்திற்கு மிகவும் நல்லது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு தடவை பொருள் மாற்றம் பெறும் பொழுதும் நம்மளுடைய சேனல்ல அந்த செய்தி பதிவிடப்பட்டு வருது.
இந்த செய்தியை நம்ம சுருக்கமாக ஒரே வரியில கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் மக்களுக்கு சிவன்மலையை பற்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சற்று நீளமான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.